அரசியல்வாத ரீதியில் எவ்வாறு பார்க்குறீங்க நீங்கள்?
வணக்கம். உங்களுடைய கேள்விக்குரிய பதில், ஜனாதிபதி தேர்தல் 5 ஆண்டுக்கு ஒருக்கா 6 ஆண்டுக்கு ஒருக்கா வாரது வழக்கம். இந்த வரையில் மாறி மாறி வந்த சிங்கள பெரும்பான்மை தலைவர்களுக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் கண்ட பலன் ஒன்றும் இல்லை. தற்போதைக்கு பொது வேட்பாளர், ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றார்கள். அது என்னை பொறுத்தவரையில் வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் ஏன் இதை கூறுகின்றேன் என்றால், இவ்வளவு காலமும் வாக்களித்து எந்த பலனையும் பெரும்பான்மை இனத்துக்கு வாக்களித்து காணவில்லை என்பதால் தான் இந்த வசனத்தை பாவித்தேன். அந்த பொது வேட்பாளர் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. அந்த வகையில் நல்லொரு சூழ்நிலை உலக நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கின்றதை அறியக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கின்றது. அமெரிக்கா, லண்டன், கனடா, இந்தியா போன்ற நாட்டிலே தமிழ் மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை, பேசுகின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கின்றபடியால் அவர்களுக்கும் தமிழ் மக்கள் ஒன்றாக வாக்களித்திருக்கின்றார்கள், நாங்கள் என்னென்றான அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய வகையில் ஏற்படலாம். இந்த நாட்டின் பெரும்பான்மையின தலைவர்கள் அல்லது மக்கள் யோசிக்கலாம், இவ்வளவு காலமும் தமிழ் மக்களை ஏமாற்றி வந்தோம், இதற்கு மேலும் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை ஒரு பாடமாக புகட்ட முடியும் என்பதை நான் சிந்திக்கின்றேன். அது எந்த வகையில் சாத்தியப்படும் என்பதை வார 21ஆம் தேதிக்கு பின் தான் அறிய முடியும். அதற்குரிய மாதிரி தமிழ் மக்கள், தமிழ் கடந்த கால தலைவர்கள் தமிழ் மக்களை பக்குவப்படுத்தவில்லை. அதற்கு மேலாக தலைவர் பிரபாகரன் அவர்கள்தான் 2020 மன்னிக்கவும் 4 ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி 22 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கியிருந்தார். தற்போதைய சூழ்நிலையில் தமிழ் தலைவர்கள் அங்கும் இங்குமாக பதவிக்காக அலைந்து திரிகின்ற சூழலை ஊடகவியலாளர் ஆகிய நீங்களும் அறிவீர்கள், உலகமும் அறியும், நானும் அறிவேன் என்பதைத்தான் என்னால் கூற முடியும்.
அரசு கட்சி தற்போது இருக்கிற நிலைப்பாடு பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க? இப்போ ரெக்கார்ட்.
தமிழரசு கட்சி என்னை பொறுத்தவரையில் தமிழனுக்கு ஒரு நல்ல சீர்திருத்தத்தை கொண்டு வந்து தமிழரை ஒற்றுமைப்படுத்தணும்னு சொல்லித்தான் அக்காலத்தில் உருவாக்கப்பட்டது. ஆனால் நாளுக்கு நாள் பதவி மோகத்தால் தமிழ் தலைவர்கள் ஆளுக்கு ஒரு கட்சியையும் ஆளுக்கு ஒரு பக்கமும் திசை மாறி சென்றார்கள். திசை மாறி என்ன போல ஆட்களை திசை மாறவும் வைத்தார்கள். நான் பஞ்சத்தாண்டி அல்ல, நான் 13 வயதிலிருந்து தமிழினத்துக்காக பாடுபட்டவன். என்னை அறிந்தவர்கள் யாவருக்கும் தெரியும். ஆகவே அன்றைய தந்தை செல்வா போன்றோர்களால் உருவாக்கப்பட்ட தமிழரசு கட்சியின் நிலப்பாடும் தற்போது இருக்கின்ற தலைவர்களின் நிலப்பாடும் வெவ்வேறு. அவர்களுக்கு பதவி முகமே பெரிதாக தெரிகின்றதே தவிர தமிழ் மக்களின் பிரச்சினையை ஆறு கூடியும் அரிசாகணும் என்று சொல்கிற முன்னோர் பாக்கியத்துக்கு அமைவாக தமிழ் மக்களை எந்த வழியில் காப்பாற்ற வேண்டும் என்று சிந்திக்காத தலைவர்கள் தான் அதிகமாக இந்த கட்சி தலைவர்களாக ஒரு சிலர் இருக்கின்றார்கள்.
ஆகவே தமிழ் மக்களை சிந்திக்கின்ற, தமிழ் மக்களின் வாக்கை பெறுகின்ற, ஏமாற்றி வாக்கு பெறுகின்ற ஏமாற்றி பேர்வழிகள் மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டும். ஏமாறுறவன் இருக்கும் மட்டும் ஏமாற்றுறவர்கள் வாழ்ந்தே ஆகுவார்கள். பாக்கி வந்த வார்த்தைகளை தங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கொண்டு திரிகின்றார்கள். இந்த கேள்விக்கு இன்னும் மேலும் ஒரு பதில் சொல்லலாம் என நினைக்கின்றேன். வேட்பாளரை தோற்கடிப்போம் என்று ஒரு சில தலைவர்கள் கூறுவதையும் பத்திரிகை வாயிலாகவும் பார்த்திருந்தேன். அவங்க அந்த சொல்லுகின்ற தலைவர்கள் எதிர்க்காவிட்டால் பொது வேட்பாளர் ஜனாதிபதி ஆசனத்தில் புத்த சமயத்தை தவிர்ந்த ஏனைய இனத்தவர்கள் அமர முடியுமா, அவரால் வெல்ல வைக்க முடியுமா என்பதையும் அந்த அறிக்கை விட்ட தலைவர்களிடம் கேட்க விரும்புகின்றேன். சொல்லுவதை எல்லாம் கேட்கின்ற தமிழ் மக்கள் அது அந்த காலம். சொல்லுவதை மீள்பரிசீலனை செய்து இது சரிபிழை பார்க்கின்ற காலம் இந்த காலம். ஆகவே அதுக்கு தகுந்த பாடம் வருகின்ற 21ஆம் தேதிக்கு பின் வெளியாகின்ற தேர்தல் முடிவிலே தகுந்த பாடம் படிப்பிக்க வேண்டும் தமிழ் மக்கள் என்பதையும் இந்த இடத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
தமிழரசு கட்சியோடு இணைந்து செயற்படுகின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குதா?
எந்த கட்சியோடும் நான் இணைவதற்கு தயாரில்லை. அது அந்தந்த கட்சிக்காரர்கள் எடுக்கின்ற முடிவின்படிதான் நான் யார்கிட்டையும் வருந்தி போகிற அளவில் நான் இல்லை.
வடகிழக்கு சேர்ந்த பொது கட்டமைப்புகள் பலரின் பெயரை இந்த தமிழ் பொது வேட்பாளர் பெயரை முன்மொழிந்திருந்தது. அந்த பெயரில் உங்களோட பெயரும் இருந்ததாக நாங்கள் பார்த்தோம். உங்களுக்கு பொது வேட்பாளராக களமிறங்குவது தொடர்பாக யாரும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததா?
ஓமா, நானும் பத்திரிகை வாயிலாக பார்த்தேன். முதலாவது பேர் என்னுடைய பேர் தான் இருந்தது. அதிகத்துக்கு மேலே என்னுடைய பேர் தான் இருந்தது. நான் அதை சொன்னாங்கள்ட்ட சொன்ன நான் அதை விரும்பலன்னு சொன்னேன்.
நான் முன்கூட்டியே சொன்னேன், பொது வேட்பாளர் என்ற ஒருவர் இருக்கும்போது பெரும்பான்மை இனத்துக்கு வாக்களிக்க சொல்லி தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் சொல்லுவதை நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் இலங்கை திருநாட்டில் 1948ஆம் ஆண்டிலிருந்து இந்த நிமிடம் வரையில் இருந்த சிங்கள பெருந்தலைவர்கள் காலத்துக்கு காலம் தேர்தலுக்கு தேர்தல் வந்து அதை தருவோம் இதை தருவோம் என்று சொன்னால் வாக்களித்த காலமும் உண்டு. ஆகவே தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் மக்களுக்காக எதையும் சிங்கள தலைவர்கள் முன்மொழியவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருந்தீர்கள். நான் அதை முற்றாக பார்க்கவில்லை, அது எனக்கு தெரியாது என்பதை சொல்லி, அப்படி அவர்கள் இத்தவரையிலும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வும் எந்த சிங்கள தலைவர்கள் வந்தாலும் தருவோம் என்று சொன்னதில்லை. ஆனால் என்எம் பெரேரா அவர்கள் பதவிக்கு அமர முதல் தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது, இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று பேசினார். பதவிக்கு ஏறினவுடன் அந்த எண்ணம் மாறி சிங்களவாதம் பேசினார்கள், கொல்வினாண்டி சில்வா உட்பட. ஆகவே நாங்கள் மீண்டும் கூற விரும்புகின்றேன், தமிழ் மக்கள் விடுதலை அடைய வேண்டுமாயிருந்தால் ஒன்றுபட வேண்டும். ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிந்து திரிவதால் எந்த பலனும் பெற வாய்ப்பில்லை. இதற்கு நம்முடைய முன்னுள்ளோர் கூறியுள்ளார்கள், ஒற்றுமையே உயர்ந்த ஏணி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, அடம்பும் கொடையும் திரண்டால் மிடுக்கு. அந்த வாக்கியங்களுக்கு அமைவாக கடந்த கால கசப்புணர்வுகள் யாவற்றையும் மறப்போம், மன்னிப்போம். எதிர்கால தமிழினத்துக்காக ஒன்றுபடுவோம் என்ற சிந்தனையில் தமிழ் தலைவர்கள் உருவாக வேண்டுமே தவிர பதவி மோகத்தால் அலைந்து ஆளுக்கொரு அறிக்கை விடுவதை அடியோடு நான் மறுக்கின்றேன். அப்படி அறிக்கை விடுவதை தமிழ் மக்களும் விரும்பவில்லை என்பதை ஞாபகப்படுத்தவும் விரும்புகின்றேன்.